ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து செம்ம சம்பவம் நடக்க போகுது. அது மட்டும் தெரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம சாந்திராவுக்கு ஒரு Panic Attack வந்து அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ரம்யாவால் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம். அவங்களோட மூஞ்சியில் மொழி எல்லாமே வந்து மாறிடுச்சு. ஸோ இப்போ வந்து எந்த டைமில் அட்டாக் பண்ணலாம், எந்த டைமில் வந்து ஆக்டிங் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு Sandrra கரெக்டான ஒரு டைமுக்காக வெ வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு டாஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் பார்த்து இதில் வந்து உங்களுக்கு மறக்க முடியாத நிமிஷங்களை வந்து சொல்ல சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ரம்யா வந்து அவங்களுக்கு அவங்கள பற்றி சொல்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல எனக்கு மறக்கவே முடியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. Sandrra பாரு கிட்ட சொல்கிறாங்க, ரம்யா வந்து ஒரு பாம்பு, அவளை வந்து நம்பவே கூடாதுன்னு சொல்லிட்டு. இது கேட்ட உடனே நம்ம சாந்திராவோட மூஞ்சியை க்ளோஸ்அப்பில் வச்சு அங்கே பாருங்கள், அந்த டைம்லேயே வந்து மேடத்துக்கு வந்து Panic Attack வர மாதிரி தான் இருக்குது மக்களே. ஸோ அப்படி ஒரு வேளை Panic Attack வந்திருந்தால் கண்டிப்பாக ரம்யாவுக்கு வந்து ரெட் கார்டெலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க கண்டஸ்டண்ட்டே இல்லை, எக்ஸ் கண்டஸ்டன்ட், அது மறந்துட்டாங்க போல். சரி, இப்போ ஸ்காம்ட்ரா வந்து போட போகிற இந்த ட்ராமாவில் யார் வந்து சிக்க போகிறாங்க? ஸோ இதில் வந்து யாராவது ஒரு கண்டஸ்டண்ட்டாவது வந்து சிக்க வைக்கணும் இல்லையா? கண்டிப்பாக அப்படி தான் பண்ணி தான் ஆகணும். அதனால் வந்து ஒரு வேளை கானா வினோத் அவருக்கு வந்து சரி நான் வரேன் அப்படின்னு சொன்னால் அது அவரோட தலையெழுத்து, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி வியானாவும் சொல்கிறாங்க, விக்ரமை பற்றி என்னை பற்றி கேவலமாக வந்து பேசியிருக்காங்க இந்த இடத்துலன்னு சொல்லிட்டு. எனிவே லைவில் வந்து பெரிய சம்பவம் நடக்க போகுது. ஆல்ரெடி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு, ரம்யா வர்சஸ் Sandrra வந்து பெருசாக ஒன்று போக போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாரும் வந்து ரெடியாக இருங்க. அந்த சம்பவத்தை வந்து நம்ம எப்படி வந்து ஏற்றுக்க போகிறோம், சாந்திராவோட அந்த Panic Attack வந்து நம்ம எப்படி வந்து தாங்க போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாக இருங்க மக்களே.